தியாகராஜர் கோயில் வடிவுடை அம்மன் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்து கடவுளான சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோயிலாகும். தமிழ்நாட்டின் சென்னையின் வடபகுதியில் திருவொற்றியூரில் அமைந்துள்ளது. சைவ நாயனார்களின் தேவார பாடல்களால் போற்றப்படும் இக்கோயில் 7ஆம் நூற்றாண்டின் தமிழ் துறவிகள் மற்றும் பாடல் பெற்ற ஸ்தலம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இக்கோயிலில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவரும் தேவார பாடல்களை பாடியுள்ளனர். இக்கோயில் துறவி சுந்தரர் மற்றும் பட்டினத்தார் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புடையது. 7ஆம் நூற்றாண்டின் பல்லவர் காலத்திலிருந்தே இந்த ஆலயம் நடைமுறையில் உள்ளது மற்றும் 11ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் பரவலாக விரிவுபடுத்தப்பட்டது. கோயிலில் 7 அடுக்கு நுழைவாயில் கோபுரம், ஒரு குளம், ஒட்டுமொத்த கோயில் பரப்பளவு 1 ஏக்கர் கொண்டது. இக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைய வாரியத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. திருவாரூரில் உள்ள தியாகராஜர் கோவிலுக்கு இணையாக இந்த இரண்டு கோவில்களும் முதலாம் இராஜேந்திர சோழனால் விரிவுபடுத்தப்பட்டது மற்றும் இரண்டும் சிவனின் நடனம் ஒரே மாதிரியாக உள்ளது. இக்கோவில் நாட்டில் உள்ள 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இக்கோயில் தொண்டைமண்டலம் பகுதியில் உள்ள சக்தி முக்கோணங்களில் ஒன்றாகும். மற்ற இரண்டு திருமுல்லைவாயலில் உள்ள கொடியிடை அம்மன் கோயில் அல்லது மாசிலாமணீஸ்வரர் கோயில் மற்றும் மீஞ்சூரில் உள்ள திருவுடை அம்மன் கோயில் அல்லது திருமணங்கீஸ்வரர் கோயில் ஆகும். வியாகரணம், மொழிபெயர்ப்பு, சோமசித்தாந்தம், தத்துவம் மற்றும் பாணினியின் இலக்கணம் போன்ற பாடங்களில் சமய சொற்பொழிவுகளுக்கான இடமாக கோவிலுக்குள் உள்ள மண்டபங்களுடன், கற்றலின் மையமாக இந்த கோயில் இருந்தது. 9ஆம் நூற்றாண்டில் கோயிலுடன் இணைக்கப்பட்ட ஒரு துறவறம் இருந்தது, இது சதுரநானஸ் பண்டிதர் தலைமையில் இருந்தது. கோவிலில் தத்துவ சொற்பொழிவுகளும் இலக்கணம் பற்றிய விளக்கங்களும் இருந்தன. பிரபாகர, ருத்ரா, யமலா, புராணம், சிவதர்மம், பஞ்சாங்கம் மற்றும் பரதம் பாராயணம் பற்றிய குறிப்புகள் உள்ளன. 4. கற்றறிந்த அறிஞர்களுக்கும் அவர்களின் தலைமுறைகளான வேதவிருத்தி, பட்டவிருத்தி, வைத்திய விருத்தி மற்றும் அர்ச்சனாவிருத்தி போன்றவர்களுக்கும் நிலங்கள் வழங்கப்பட்டன. பல்லவர் காலத்தைச் சேர்ந்த பல கல்வெட்டுகள் கோயிலுக்குள் உள்ளன. சங்கராச்சாரியார், இந்து மதத்தின் அத்வைத பள்ளியில் 8ஆம் நூற்றாண்டின் அறிஞர், தீய சக்தியை அடக்குவதற்காக கோயிலுக்குச் சென்றதாக நம்பப்படுகிறது. இக்கோயில் முதலில் பல்லவர்களால் கட்டப்பட்டது, பின்னர் முதலாம் ராஜேந்திர சோழனால் மீண்டும் கட்டப்பட்டது. 954 CE தேதியிட்ட கல்வெட்டு, சோழ மன்னன் கந்தராதித்தியனின் 5ஆம் ஆண்டு 90 ஆடுகளை எரிப்பதற்கான விளக்குகள் மற்றும் இளவிளக்கு, இலங்கையில் தயாரிக்கப்பட்ட விளக்கு ஆகியவற்றை குறிக்கிறது. 1046 CE காலத்திய கல்வெட்டுகள் 64 வெண்கல நாயன்மார் சிலைகள் கோயிலில் நிறுவப்பட்டதை வெளிப்படுத்துகின்றன. மாலி கஃபூரின் ஆட்சியின் போது, கோவிலின் பெரும்பகுதி அழிக்கப்பட்டது மற்றும் தற்போது கோவிலில் இருக்கும் வெண்கல சிலைகள் 15ஆம் நூற்றாண்டின் விஜயநகர காலத்தில் நிறுவப்பட்டது. பட்டினத்தார், தோப்பேசுவாமிகள் மற்றும் ராமலிங்க சுவாமிகள் போன்ற புகழ்பெற்ற துறவிகள் இந்த ஊரில் வசித்து வந்தனர் மற்றும் இந்த கோவிலில் தியாகராஜரை பிரார்த்தனை செய்தனர்.
கர்நாடக இசையமைப்பாளரும் கவிஞருமான திருவொற்றியூர் தியாகையர் வாழ்ந்த இடம் இதுவாகும். கோவிலில் உள்ள கல்வெட்டுகளில் இருந்து பார்க்கும் போது கோவில் ஒரு கல்வி மையமாக இருந்தது. கல்வெட்டுகள் பூர்வமிமான்சா போன்ற குறிப்பிட்ட பாடங்களை பிரவாககர்மா என்று குறிப்பிடுகின்றன. ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு உணவு மற்றும் பராமரிப்பிற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. ஆதிபுரீஸ்வரர் கவசத்தால் மூடப்பட்ட மண் மேடு வடிவத்தில் இருக்கிறார். தமிழ் மாதமான கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று கவசம் அகற்றப்பட்டு கடவுளின் உருவம் பக்தர்களுக்கு தெரியும். புனுகு, ஜவ்வாது, சாம்பிராணி எண்ணெய்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. கோயிலின் வடக்கு பகுதியில் துர்கை சன்னதி உள்ளது. பிரதான கோயில் வளாகத்தின் உள்ளே, பிரதான சன்னதிக்கு எதிரே நடராஜர் சன்னதியும், கோஷ்டத்தில் கணபதி சன்னதியும் உள்ளன. கணபதி குணாலய கணபதி, ஆனந்தத்தின் இருப்பிடம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் வளாகத்தின் உள்ளே உள்ள பிரதான சன்னதிக்கு பின்னால் ஆதி சங்கரரின் சிலை உள்ளது. சுப்பிரமணியர் போன்ற தெய்வங்களும் அங்கு நிறுவப்பட்டுள்ளன. தட்சிணாமூர்த்தி சிலை வடக்கு கோஷ்டத்தில் தெற்கு நோக்கி உள்ளது. காளியின் துணை வளாகமும் உள்ளது. ஆதி சங்கரர் கூறுகிறார், யாரால் தேவியை அமைதிப்படுத்தவும், அவளை சௌம்யா ரூபியாக அமைதியாகவும் பிரகாசமாகவும் மாற்ற ஒரு சக்கரத்தை நிறுவ வேண்டும். இன்றும் நம்பூதிரி குடும்பங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு ஆதி சங்கரர் விரும்பியபடி இந்த இறைவனுக்கும் தேவிக்கும் பூஜை மற்றும் ஆராதனை செய்து வருகிறது. இக்கோயிலில் உள்ள அம்மனின் பெயர் திரிபுரசுந்தரி என்ற வடிவுடையம்மன். அம்மன் கோயில் வளாகத்தில் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். வடிவுடை அம்மன் தலைமை கடவுளாக கொண்ட கோயில் தொண்டைமண்டலம் பகுதியில் உள்ள சக்தி கோயில் முக்கோணங்களில் மூன்றாவதாக உள்ளது. அதாவது திருவுடை அம்மன் பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் தெய்வம், இச்சா சக்தி என்றும் அழைக்கப்படுகிறது, வடிவுடைய அம்மன் என்றும் அழைக்கப்படும். ஞான சக்தி, ஞானம் அல்லது அறிவை அருளும் தெய்வம் மற்றும் கொடியிடை அம்மாம், கிரியா சக்தி என்றும் அழைக்கப்படுகிறது, அனைத்து செயல்களுக்கும் உதவும் தெய்வம். கொடியிடை அம்மன் சன்னதி திருமுல்லைவாயலிலும், திருவுடை அம்மன் சன்னதி மேலூரில் மீஞ்சூர் உள்ளது. இக்கோயிலில் உள்ள மற்ற தெய்வங்களில் அகசலிங்கம், திருவொற்றீஸ்வரர், திருப்புத்தீஸ்வரர், வட்டபரைமான் மற்றும் துர்கை சன்னதிகளுக்கு இடையே குழந்தை ஈசர், கல்யாண சுந்தரர், ஜெகநாதர், அண்ணாமலையார், ராமநாதர், சூரியன், சந்திரன், நால்வார்கள், ஜம்புகேஸ்வரர், நாகலிங்கர், மீனாட்சியம்மன், சமிரலிங்கதீஸ்வரர், அமீனாட்சி மற்றும் ஏகபாதர், குணாலய விநாயகர், அருள்ஜோதி முருகன், வளர் காளி. தமிழ் நாட்காட்டியின் 27 நட்சத்திரங்களும் இக்கோயிலில் சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. கோவிலில் உள்ள கல்வெட்டு பூங்காவில் சோழ மன்னர்கள் காலத்து 20 கல்வெட்டுகள் நிறுவப்பட்டுள்ளன. இக்கோயிலின் முதன்மை கடவுள் ஆதிபுரீஸ்வரர் என்றாலும், சைவத்தின் தியாகராஜர் வழிபாட்டுடன் இக்கோயில் நெருங்கிய தொடர்புடையது. சோமாஸ்கந்தா என்பது தியாகராஜரின் சின்னமான வடிவம் மற்றும் 10ஆம் நூற்றாண்டிலிருந்து தோன்றியதாக நம்பப்படுகிறது. இது ராஜ ராஜ சோழன் இணைந்த காலகட்டமாகும். 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த துறவி சுந்தரர், திருவாரூரிலிருந்து இங்குள்ள கோயிலுக்கு வழிபாட்டு முறையை பரப்பியதாக நம்பப்படுகிறது. அவர் திருவொற்றியூரிலிருந்து ஒருபோதும் வெளியேறமாட்டேன் என்று சபதம் எடுக்க வைத்து இறைவன் அவரை ஏமாற்றினார். ஆனால் அவர் வாக்குறுதியை மீறி குருடராகிறார்.
திருவொற்றியூர் மற்றும் திருவாரூர் இறைவன் சமய அனுபவத்தின் அடிப்படையில் ஒன்றுதான். ஆனால் யாத்ரீக மரபில் சுந்தரர் கைவிட்டு மீண்டும் திருவாரூருக்குச் சென்றதால் திருவொற்றியூர் அவமானப்படுத்தப்படுகிறது. இந்நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் கோயிலில் கொண்டாடப்படுகிறது. தியாகராஜரின் ஏழு நடன வடிவங்களான சப்தவிதாங்கம் திருவாரூரில் உள்ள தியாகராஜர் கோயில், திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோயில், நாகப்பட்டினத்தில் உள்ள காயாரோகண சுவாமி கோயில், திருக்கரையில் உள்ள கண்ணாரியமுடையார் கோயில், திருக்கரையில் உள்ள கன்னியாரியமுடையார் கோயில், திருக்கரையில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயில் மற்றும் திருக்கரையிலில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயில் ஆகியவற்றை உள்ளடக்கிய வழிபாட்டு வலையமைப்பில் குறிப்பிடப்படுகிறது. வேதாரண்யம் திருவொற்றியூர் கோயில், திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர் கோயில், சீர்காழியில் உள்ள அச்சல்புரம் மற்றும் சிங்கபெருமாள் கோயிலுக்கு அருகில் உள்ள திருக்கச்சூர் ஆகியவற்றை உள்ளடக்கிய இதேபோன்ற வலைப்பின்னலின் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இது திருவாரூர் புராணத்திற்கு மிக அருகில் உள்ளது. முதன்மையான திருவிழாவானது தமிழ் மாதமான மாசியில் பிப்ரவரி, மார்ச் நிகழ்த்தப்படுகிறது மற்றும் வரலாற்று ரீதியாக பெரும் கூட்டத்தை ஈர்க்கிறது. எட்டாவது நாளில் மகிழடி சேவை என்று அழைக்கப்படும் கூடுதல் செயல்பாடு செய்யப்படுகிறது. கோயிலின் வடக்கு பகுதியில் உள்ள துர்காதேவி சன்னதி இரண்டாம் நூற்றாண்டின் தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரத்தின் நாயகியான கண்ணகியுடன் தொடர்புடையது. 5. ஒவ்வொரு ஆண்டும் துர்கா தேவியின் நினைவாக 15 நாள் திருவிழா கொண்டாடப்படுகிறது.